வணக்கம் மக்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி ஒரு யூனிக்கான ப்ரீமியம் கிஃப்ட்ஸ் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஆமாங்க, அது வேறு எதுவும் இல்லை, நம்ம தஞ்சாவூரோட பாரம்பரிய கலைத்தட்டு தாங்க. இந்த தட்டு பித்தளை, வெள்ளி, செம்புன்னு 3 வகையான மெட்டல்ஸ்னால முழுக்க முழுக்க கைவினை கலைஞர்களால் பண்ணது. இந்த கலைத்தட்டு வேரியஸ் சைஸஸில் நம்ம விஸ்வகேச ஆர்ட் கேலரியில் அவைலபிளாக இருக்குது. இந்த கலைத்தட்டு பார்க்கவே ரொம்ப அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கும். இதை நம்ம வீட்டு பூஜை அறையில் இல்லை நம்ம வீட்டு ஹாலில் மாட்டி வைக்கலாம். இது அந்த இடத்துக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக கொடுக்கும். அப்புறம் என்ன, ஆர்டர் பண்ண கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நன்றி. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.